இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஜூஸியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்க ஒரு கப் ரவையை வச்சு சாஃப்டான ஜூஸியான இந்த ஸ்வீட்டை ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்து அசத்தலாங்க. வாங்க இப்போ இந்த டிஃப்ரெண்ட்டான ஜூஸியான ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் ரவை, பொடி ரவையாக இருந்தால் எடுத்துங்க. கொஞ்சம் ரவை பெருசாக இருந்ததுன்னா மிக்சர் ஜாரில் 2 பல்ஸ் மோடு விட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. நல்லா ஸ்வீட் சாஃப்டாக இருக்கும். இப்போ ரவையை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு சேர்த்துனால ஸ்வீட் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது மாதிரி லைட்டாக ரவை வறுபட்டதும் இதோட ஒரு 5-6 முந்திரி பருப்பை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு செய்ய ஈஸியாக இருக்கும். இது ஆப்ஷனல் தாங்க, வேண்டான்னா விட்டுடலாம். இது சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஸ்வீட் சுவையாக இருக்கும். இப்போ இது மாதிரி அதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா வறுபட்டதும் அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாங்க. மீடியமில் வச்சுட்டு 2.5 கப் அளவு காய்ச்சின பால், ரவை எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 2.5 கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பாலாக சேர்த்துங்க. சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்திங்கன்னா கட்டிகள் ஆகாது. நம்ம வறுத்த ரவைன்றதுனால நல்லா ஒரு பாலை ஊற்றுனதுமே நல்ல பாலை உறிஞ்சி நல்லா சாஃப்டாக எடுத்து பாருங்கள். நல்ல திக்கான பதத்துக்கு வந்துடுது. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கடாயிலே ஆற வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்துட்டு ஆற வச்சுக்கலாங்க. அப்படியே ஆறட்டும். இதுக்கு வேண்டிய சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் ரவை எடுத்தோம், அதனால் ஒரு கப் சர்க்கரை, அதே கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ ஆற வச்ச ரவையும் லைட்டாக ஆறிடுத்து. ரொம்ப ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற பதம் வந்தாதாங்க சாஃப்டாக பேச ஈஸியாக இருக்கும். இப்போ கை பொறுக்கிற பதத்துக்கு இருக்குது. இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துங்க, இல்லாட்டி கூட நீங்கள் விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இது ரவைன்றதுனால அழுத்தி பிசைஞ்சாதாங்க சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் உருட்டை ஈஸியாக இருக்கும். இது மாதிரி லைட்டாக அழுத்தி ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே 2.5 கப் பால் சேர்த்ததுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இது மாதிரி ஒன்று சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ நல்லா சாஃப்டாக ஆகிடுது. இப்போ இதை 2 உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். இது மாதிரி 2 உருண்டைகளாக பிரித்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆகிட்டா பார்க்கலாங்க. சர்க்கரை ஒரு நாள் கரைஞ்சி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சிருக்கு. இதில் வாசனைக்கு ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே இது போல் பிசு பிசுப்பாக இருக்கும், திக்கான பதம் வந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ உருட்டுற மனையை எடுத்திருக்கேன். நம்ம உருட்டி வச்ச ரவையை எடுத்து இதில் வச்சு ரவுண்டாக சப்பாத்திக்கு திரட்டுற போல் திரட்டிக்கலாம். கொஞ்சம் திக்காக திரட்டிக்கலாம். ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாதுங்க, கொஞ்சம் திக்காக திரட்டிக்கலாம். இது ரவைன்றதுனால ஓரங்கள் வெடிப்பு இருக்கும், பரவாயில்ல. நம்ம இதை கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது போல் குட்டி டப்பா இல்லை வாட்டர் பாட்டில் மேல் மூடி கட் பண்ணால் ஷேப் கரெக்டாக வரணும். அதனால் இது போல் டப்பா இருந்ததுன்னா எடுத்துங்க. சின்ன டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து அதையும் உருட்டி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா டப்பா ஷார்ப்பாக இருந்ததுனால நல்லா கரெக்டான ஷேப், ரவுண்ட் ஷேப் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்து இது மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சிடலாங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம கட் பண்ண பீஸ் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேகமாக இருந்ததுன்னா, அடுப்பு வேகமாக இருந்ததுன்னா போட்டதும் செவந்துடும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு மிதமான தீயில பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். பாருங்கள், நல்லா போட்டதுமே நல்லா பூரி போல் ஒன்று ஒன்று உப்பி இருக்குது பாருங்கள். பால் ஊற்றி வேக வச்சதுனால நல்லா ரவை நல்லா உப்பி சாஃப்டாக இருக்குங்க இந்த ஸ்வீட்டு. ஒரு கப் ரவை இருந்தால் போதுங்க. ரொம்பவே ஈஸியான சாஃப்டான இந்த ஸ்வீட்டை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடு செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். ரவை கூட கிராக் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து சர்க்கரை பாகில் போட்டிருக்கேன். சர்க்கரை பாகு ஆறிட்டுனா சூடு பண்ணிக்கங்க. இப்போ ரெண்டு இடாக வேக வச்சு நான் சர்க்கரை பாகில் போட்டு அப்படியே இதை ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். நல்லா சாஃப்டாக ஆகிடுங்க. நல்லா சாஃப்டான ஜூஸியான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் கிடைக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து பிளேட்டில் வச்சு பரிமாறலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்பவே ஜூஸியான சாஃப்டான இந்த ஸ்வீட்டை ஒரு முறை நீங்களும் செய்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸ்பூனாலே கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்களும் இந்த நியூ ஸ்வீட் ரெசிபி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.